ஒரு வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகை முடிந்து அனைவரும் சென்ற பிறகும் அவர் பள்ளிவாசலின் ஒரு மூலையில் அமர்ந்திருந்தார். அவர் மனது பாரமாக இருந்தது. எழுந்திருக்க மனமில்லாமல் அப்படியே தரையை பார்த்துக் கொண்டிருந்தார். அப்போது இமாம் சிலருடன் பேசிக் கொண்டிருந்தது அவர் காதில் விழுந்தது. அவர்கள் குரானின் ஒரு சூறாவைப் பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். சூரா அந்நூர், அதன் அர்த்தம் ஒளி. அந்த சூறாவை ஆழமாக ஓதிப் பார்த்தால் உள்ளத்தில் ஒரு வெளிச்சம் பிறக்கும். அல்லாஹ்வே தன்னை வானங்கள் மற்றும் பூமியின் ஒளி என்று அதில் சொல்கிறான் என்று இமாம் சொல்லிக் கொண்டிருந்தார். அந்த வார்த்தை அந்நூர், ஒளி, அவருடைய இதயத்தில் ஒரு மணி போல் ஒலித்தது. ஒளியா? இப்போது என் வாழ்க்கையில் அதுதானே இல்லை. இருட்டில் மூழ்கிக் கிடக்கிற எனக்கு ஒளியைப் பற்றி பேசும் ஒரு சூறாவா என்று அவருக்குள் ஒரு சின்ன ஆர்வம் பிறந்தது. வீட்டுக்கு வந்ததும் வழக்கம் போல விரக்தியுடன் அமராமல் ஏதோ ஒரு உந்துதலில் திருக்குரானை எடுத்தார். தூசி படிந்திருந்த அந்த பிரதியைத் திறந்து பொருளடக்கத்தில் அந்த அத்தியாயத்தை தேடினார். அத்தியாயம் இருபத்து நான்கு, சூரா அன்-நூர். அதன் பொருள் ஒளி. அந்த பெயரே அவருக்கு ஒருவிதமான ஆறுதலைக் கொடுத்தது. பெரிய எதிர்பார்ப்பு எதுவும் இல்லாமல் ஒரு சின்ன நம்பிக்கையுடன் அந்த சூறாவை ஓத ஆரம்பித்தார். அந்த நிமிடம் தன் வாழ்க்கையையே மாற்றப்போகும் ஒரு பயணத்தைத்தான் நாம் ஆரம்பிக்கிறோம் என்று அவருக்குத் தெரியாது. அது விரக்தியின் இருட்டிலிருந்து இறைவனின் பிரகாசமான ஒளிக்குப் போகும் ஒரு பயணம். சூராவின் ஆரம்ப வசனங்கள் சமூக ஒழுக்கங்களையும் சட்டங்களையும் பற்றி பேசின. அவதூறு பேசுவதன் தீமை, கற்பின் முக்கியத்துவம், அடுத்தவர் வீட்டிற்குள் நுழையும் போது அனுமதி கேட்க வேண்டிய அவசியம் என்று ஒவ்வொரு வசனமும் சமூக வாழ்க்கையில் வரும் குழப்பங்களுக்கு தீர்வாக இருந்தது. இதை படிக்க படிக்க அவர் தன்னைச் சுற்றியுள்ள பிரச்சனைகளைப் பற்றி யோசிக்க ஆரம்பித்தார். தன் குடும்பத்தில், தன் சமூகத்தில் வரும் பல பிரச்சனைகளுக்குக் காரணம் இது போன்ற ஒழுக்கங்களை பின்பற்றாததுதான் என்று அவர் உணர ஆரம்பித்தார். அது வெறும் சட்டங்களாகத் தெரியவில்லை. அமைதியான ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்கு இறைவன் காட்டும் வழியாகத் தெரிந்தது. அவர் தொடர்ந்து ஓதிக்கொண்டே வந்தார். அப்போது அந்த அதிசயமான வசனத்தை அவர் அடைந்தார். சூரா அந்நூரின் முப்பத்தி ஐந்தாவது வசனம். ஆயத் அந்நூர், ஒளிவசனம். அல்லாஹ் வானங்கள் மற்றும் பூமியின் ஒளி ஆவான். அவனுடைய ஒளிக்கு உவமையாவது அதனுள் ஒரு விளக்கு வைக்கப்பட்டிருக்கும் ஒரு மாடம் போன்றதாகும். அவ்விளக்கு ஒரு பளிங்குக் கண்ணாடியில் இருக்கிறது. அந்த கண்ணாடி பிரகாசமான ஒரு நட்சத்திரத்தைப் போன்றது. அது பாக்கியம் பெற்ற ஜைத்தூன் மரத்தின் எண்ணெயால் எரிக்கப்படுகிறது. அது கிழக்கையும் சேர்ந்ததல்ல, மேற்கையும் சேர்ந்ததல்ல.